Astro DhanaDharma online T V Thayumanavar ஜோதிடம். இன்றைய ராசி பலன் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை, மார்கழி மாதம் முப்பதாம் தேதி. இன்றைய சிறப்பு வழிபாடு புதன் பகவான். மேச ராசி, சந்தேக உணர்வுகளை தவிர்த்து கொள்ளவும். எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை ஏற்படும். ரிஷபராசி, நீண்ட நாள் சிக்கல்கள் குறையும். வியாபார பணிகளில் லாபம் ஏற்படும். மிதுன ராசி, உறவினர்கள் வழியால் மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளை அனுசரித்து போகவும். கடகராசி, சிந்தனை போக்கில் கவனம் தேவை. வியாபாரத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். சிம்மராசி, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் நற்பெயர்கள் ஏற்படும். கன்னிராசி, நவீன பொருட்களை வாங்கும் யோகம் ஏற்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படும். துலாம் ராசி, பத்திரம் தொடர்பான செயல்களில் கவனம் தேவை. வாகன பயணங்களில் கவனம் தேவை. விருச்சிக ராசி, வீண் விவாதங்களை தவிர்க்க மன அமைதி கிடைக்கும். உத்தியோக பணி மாற்ற எண்ணங்கள் ஏற்படும். தனுசு ராசி, ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளவும். உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு குறையும். மகர ராசி, மனதளவில் இருந்த கல கவலைகள் குறையும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். கும்பராசி, புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். மீனராசி, ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாரந்தோறும் நடைபெறும் இலவச ஜோதிட வகுப்பில் ஜோதிடர்கள் கலந்து பயன்பெறவும். நன்றி.